India Australia மோதும் பிஜிடி டெஸ்ட் சீரிஸ், அதாவது ஐந்து போட்டி கொண்ட டெஸ்ட் தொடரில் மூணு மேட்ச் வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிருக்கு. நான்காவது டெஸ்ட் ஆரம்பித்து முதல் டே கம்ப்ளீட் ஆயிருக்குங்க. ஆதிக்கம் செலுத்துறது ஆஸ்திரேலியா தான். அதாவது டாஸ் வந்துட்டு melbourne இல் யாருக்கு விழுகுதோ, எந்த டீமுக்கு விழுகுதோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க. அதுதான் டேட்டா சொல்லப்படுகிறது பாஸ்ட் ஹிஸ்ட்ரியில். ஓகேவா? ஆனால் அதான் இந்தியாவுக்கு எதிர்மறையாக தாங்க டாஸ் விழுந்திருக்கு. இந்தியா வந்துட்டு கடைசி மூணு நாள் தான் பேட் பண்ண போகிறாங்க. அண்டு முதல் இரண்டு நாள் பேட்டிங்க்கு சாதகமாக இருக்கும். அதனால தான் டாஸ் வின் பண்ணுற அணி பேட்டிங்கை தேர்வு பண்ணணும்னு சொல்கிறாங்க. பட் ஆஸ்திரேலியா பேட் பண்ணிட்டாங்க. முந்நூற்றி ஆறு ரன் இமாலய ஸ்கோரை செட் பண்ணிட்டாங்க. இன்னும் நாலு விக்கெட் இருக்கு கையில். ஸ்டீவ் ஸ்மித் இருக்காரு. ஒரு நானூறு ரன் அடித்தாலே போதுமானது, ஈஸியாக ஜெயிச்சிருவாங்களாமா. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு இந்த சுச்சுவேஷனில் நம்ம sachin tendulkar ஒரு வேற லெவல் ஆலோசனை கொடுத்துருக்காருங்க. இதுதான் உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் செல்ல வழி. இதை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இந்த டெஸ்ட் நம்ம வின் பண்ணணும், சிட்னியில் நடக்கிற டெஸ்ட்டையும் வின் பண்ணணும். அதாவது லாஸ்ட் இரண்டு டெஸ்ட் வின் பண்ணாதாங்க உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போக முடியும். இந்த ரெண்டில் ஒரு மேட்ச் ட்ரா ஆனாலும் சோலி முடிஞ்சு, சோலி கேபிஜேக்காக தான். இதை கருத்தில் எடுத்துக்கொண்டு, அதாவது ஜெயிச்சே ஆகணும், வெட்டு ஒன்று துண்டு ஒன்று, வாழ்வாசாவா போட்டி, வந்தா மழை போனா கூந்தல். சச்சின் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, ஏன்னா சச்சின் கேப்டனாக இருக்கும்போது இதை வந்துட்டு பலமுறை பரிசு பரிசோதனை பண்ணி சில டைம் சக்ஸஸ் ஆயிருக்கு, சம்டைம் சக்ஸஸ் ஆகலை. ஓகேவா? பட் அவரோட முடிவை தான் வந்துட்டு வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. நானூறு ரன்னை வந்துட்டு ஒரு நாள் அடிக்கணும். இப்போ முந்நூற்றி ஆறு ரன் ஆஸ்திரேலியா அடிச்சுட்டு அடிச்சிட்டாங்க இல்லையா? இந்தியா வந்துட்டு ஒரு நாளுக்குள்ள, அதாவது தொண்ணூறு ஓவரே போக விடக்கூடாதுங்க, ஒரு அறுபது எழுபது ஓவருக்குள்ள அந்த நானூறு ரன்னை ஸ்கோர் பண்ணிட்டு இந்தியா வந்துட்டு லீடு ஒரு நூறு நூற்றம்பது ரன் வச்சிடணும் முதல் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் பண்ணும்போதே. அப்போ தான் இந்தியா ஜெயிக்க முடி முடியும் இந்த டெஸ்ட்டில். அதற்கு என்ன வழி, அந்த வழியை தான் வந்துட்டு அந்த ரூட்டை தான் வந்துட்டு நம்ம sachin tendulkar cricket கார்டு வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அதாவது தொடக்க வீரர் காம்போ அப்படியே தலைகீழ பேட்டிங் ஆர்டரை மாற்றணும்னு சொல்லியிருக்காரு. இப்போ ஆகாஷ்தீப் உங்களுக்கே தெரியுங்க, போன டெஸ்ட்டில் ஒரு சிக்ஸர் வீசினார் பாருங்க. உலகத்தில் தெளிவான பேட்ஸ்மேன் கூட அப்படி அடிக்க முடியாது. நூற்றி பத்து மீட்டர் சிக்ஸர் வீசினாருங்க. அண்ட் ஃபாலோமினை தவிர்த்த தவிர்த்தவர் அவர் தான். டொமஸ்டிக் லெவலில் ஒன் டவுனில் இறங்கியெல்லாம் விளாண்டுருக்காரு. ஓகேவா? செம்ம பேட்ஸ்மேன் தான், அதிரடி பேட்ஸ்மேன். ஆகாஷ்தீப்பை வந்துட்டு தொடக்க வீரராக இறக்கி விடுங்க, கண்ணா பண்ணான்னு சுத்த விடுங்க. ஜெய்ஸ்வால் கூட ஒன் டவுன் வரட்டும். நிதிஷ் ரெட்டி, ஏன்னா வீரேந்தர் சேவாக் இருந்ததுனால தான் ஆஸ்திரேலியா மண்ணில் ஒரு அறநூறு ரன் ஐநூறு ரன் அவங்க ஸ்கோர் பண்ணாலும் முதல் பேட் பண்ணி அதை இந்தியா என்னங்க சொல்றது சேஸ் பண்ணி முதல் இன்னிங்ஸில் அந்த ரன்னை லீட் பண்ணி அதுக்கப்புறம் ஜெயிச்சிருவாங்கன்னு வைக்கல. அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு அதிரடி ஹிட்டர் தேவை. நிதிஷ் ரெட்டியும் ஆகாஷ்தீப்பும் தொடக்க வீரராக இறங்கணும். அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெய்ஸ்வால் இறங்கட்டும், பின்னர் வாஷிங்டன் சுந்தர், ரிஷப் பண்ட், பின்னாடி அதாவது இவங்க விக்கெட் விழுகிற மாதிரி தெரிஞ்சால் அந்த rohit sharma, virat kohli, கே எல் ராகுல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணுமே தவிர இந்த கீழே இருக்கிற இந்த பவுலர்ஸ் அண்ட் ஆல்ரவுண்டர்ஸ்லாம் வந்துட்டு முன்னாடி இறக்கி விட்டு இறங்கி செய்யணும். அப்போ தான் டீம் இந்தியா வின் பண்ண முடியும். இல்லாட்டினா வந்துட்டு இந்த டெஸ்ட்டை வந்து வந்துட்டு தோ ட்ரா பண்ணாலுமே தோத்ததுக்கு தான் சமம். ட்ரா பண்ணாலும் உலகக்கோப்பை டெஸ்ட் ஃபைனல் போக முடியாது. இதை தான் வந்துட்டு கால்குலேட் பண்ணி sachin tendulkar சொல்லியிருக்காருங்க. இந்த மாதிரி ஒரு அதிரடியான வீரமான முயற்சி எடுங்கன்னு sachin tendulkar சொல்லியிருக்காருங்க. இந்த முடிவை வந்துட்டு எடுக்க போறதா, rohit sharma எடுக்க போறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. சச்சினோட இந்த பதிவு கரெக்டானா நிதிஷ் ரெட்டியையும் அண்ட் ஆகாஷ்தீப்பையும் தொடக்க வீரர் இறங்க சொல்றாருங்க. And same time Washington Sundar, Rishabh Pant இவங்கெல்லாம் வந்துட்டு ஒன் டவுன் ஃபோர்த் ஆர்டர் வரை இறக்கி விட்டு இறங்கி செய்யுங்கன்னு சொல்லியிருக்காரு. இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ கரெக்டானா இந்த ரூட்ல போனால் தான் ஜெயிக்க முடியும்னு சொல்லியிருக்காருங்க. இது பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. அண்ட் முதல் இன்னிங்ஸில் இதுவரை முந்நூற்றி ஆறு ரன் அடிச்சிருக்காங்க. முதல் டே கம்ப்ளீட் ஆயிருக்குங்க. melbourne இல் நடக்கும் இந்தியா ஆஸ்திரேலியா முதல் நான்காவது டெஸ்ட்டில் எவ்வளோ ரன்குள்ளே ஆஸ்திரேலியாவை ஆல் அவுட் பண்ணால் நமக்கு அட்வான்டேஜ் முதல் இன்னிங்ஸில்? உங்களோட கருத்தை டைப் பண்ணி விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.